வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் ஸ்ரீவித்யா. இன்றைக்கு நான் தங்களோடு பகிரப்போவது தெனாலிராமன் கதைகள் வரிசையிலிருந்து டெல்லி அரசரை வென்ற கதை. ஒரு முறை டெல்லி அரசர் பாபர் தெனாலிராமனின் திறமையை கேட்டு அவனை நேரில் காண விரும்பினார். அவனது திறமையை சோதிக்க விரும்பினார். எனவே தெனாலிராமனை டெல்லிக்கு அனுப்புமாறு விஜயநகரத்திற்கு ஓலை அனுப்பினார். கிருஷ்ணதேவராயரும் தெனாலிராமனை அழைத்து, இதோ பார் ராமா, இங்கே எப்படியோ உன் திறமையை காட்டி எங்களை சிரிக்க வைக்கிறாய். ஆனால் அதுபோல் பாபரிடம் நடக்காது. உன் திறமை அவரிடமும் பரிசு பெறுவதில்தான் உள்ளது. அவரிடம் நீ பரிசு பெற்று வந்துவிட்டால் நானும் உனக்கு பரிசு தருவேன். உன்னை திறமைசாலி என்றும் ஒப்புக்கொள்கிறேன். இல்லையேல் உனக்கு தண்டனை தப்பாது, தெரிகிறதா என்று எச்சரித்து அனுப்பினார். டெல்லி வந்து சேர்ந்த தெனாலிராமன் பாபரின் அரண்மனைக்கு சென்றான். சபையில் தான் செய்யும் அகட விகடத்திற்கு யாருமே சிரிக்காதது கண்டு திகைத்தான். எவரும் சிரிக்கக்கூடாது என்று பாபர் முன்னரே கட்டளையிட்டிருப்பார் என யூகித்தான். இந்த சூதினை எப்படியும் முறியடிப்பது என முடிவு செய்து கொண்டான். மறுநாள் முதல் ராமன் அரண்மனைக்கு செல்வதை நிறுத்திக் கொண்டான். பாபர், ராமன் சொல்லாமலேயே நின்றுவிட்டானே, சரியான தோல்விதான் அவனுக்கு என மகிழ்ந்தார். ஒரு நாள் பாபர் தன் மந்திரியுடன் உலாவச் சென்றார். வழக்கம் போல அரண்மனை சேவகன் ஒருவன் சில பொன் முடிப்புகளை சுமந்து வந்தான். மன்னர் குதிரையை மெதுவாக நடத்திச் சென்று கொண்டிருந்தார். பாதை ஓரத்தில் முஸ்லிம் கிழவர் ஒருவர் தள்ளாடியபடியே ஏதோ செடிகளை நட்டு கொண்டிருப்பதை பார்த்தார். அவர் அருகே சென்று தன் குதிரையை நிறுத்தினார். பெரியவரே, இந்த தள்ளாத வயதில் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நல்ல மாங்கன்றுகளை நட்டு கொண்டிருக்கிறேன். இதை அவர் மிகவும் சிரமப்பட்டு கூறினார். ஏனையா, இந்த தள்ளாத வயதில் உமக்கு ஏன் இந்த தொல்லை? அத்துடன் இது காய்த்து பின் பழுத்து அந்த பழத்தை நீர் உண்ணப்போகிறீரா என்ன என்று சிரித்தார். அரசே, நாம் உண்ணும் மாங்கனிகள் நம் முன்னோர் நட்டதுதானே? அவர்கள் மரங்களை நட்டதால் தானே நாம் இன்று மாங்கனிகளை உண்ணுகிறோம். அவர்கள் நடாமல் இருந்திருந்தால் நமக்கு ஏது மாம்பழங்கள்? எனவே வரும் தலைமுறையினர் உண்ணவே இம்மரங்களை நான் நடுகிறேன்.
ஆஹா, சரியான பதில், நல்ல விளக்கம், மிக்க மகிழ்ச்சி. உடனே மந்திரியார் ஒரு பொன்முடிப்பை பரிசாக அளித்தார். அதை பெற்றுக்கொண்ட கிழவர் சிரித்தார். அரசே, அல்லாஹ் பெரியவர். எல்லோருக்கும் மரம் பழுத்த பிறகே பலன் தரும். ஆனால் பாபரின் ஆட்சியில் மரம் நட்டவுடனேயே பலன் கொடுத்து விட்டதே. பாபரின் மனம் இதை கேட்டு பெரிதும் மகிழ்ந்தது. ஆஹா, சரியாகச் சொன்னீர்கள் பெரியவரே என்றபடியே மந்திரியை பார்க்க அவர் இன்னொரு பொன்முடிப்பை அளித்தார். அதையும் பெற்றுக்கொண்ட பெரியவர், அரசே, இந்த மாங்கனிகள் பழுத்து பின் பலனளிப்பது ஆண்டுக்கு ஒரு முறைதான். ஆனால் தங்களின் மேலான குணத்தினால் நட்டவுடனே இருமுறை எனக்கு பலன் அளித்து விட்டது. என்னே அல்லாவின் கருணை என்றார். நன்றாகச் சொன்னீர்கள் பெரியவரே என்று கூறியவர் மீண்டும் ஒரு பொன்முடிப்பை அளித்தார். பின் மந்திரியை பார்த்து, மந்திரியாரே, சீக்கிரம் இங்கிருந்து சென்றுவிட வேண்டும். இல்லையேல் சாதுரியமாக பேசி நம் பொக்கிஷத்தையே காலி செய்து விடுவார் இந்த பெரியவர் என்று வேடிக்கையாகச் சொல்லிவிட்டு புறப்பட்டார் பாபர். சற்று நிற்க முடியுமா அரசே என்று சொன்ன பெரியவர் தன் தாடி மீசையை களைந்துவிட்டு தெனாலிராமனாக நின்றார். பாபர் திகைத்தார். சற்று நேரத்திற்குள் மூன்று பரிசுகளை பெற்றவன் தெனாலிராமனா? தெனாலிராமன் பணிவுடன் கூறினான், அரசே, என்னை மன்னிக்க வேண்டும். எங்கள் மன்னர் கிருஷ்ணதேவராயர் தங்களிடம் நான் பரிசு பெற்று வர வேண்டும் என கட்டளையிட்டு அனுப்பினார். இன்று அவரது கட்டளைப்படியே தங்களிடம் பரிசுகளை பெற்றுவிட்டேன். இனி நான் ஊர் திரும்ப தாங்கள் அனுமதி அளிக்க வேண்டும் என்றான். தெனாலிராமா, உண்மையிலேயே நீ திறமைசாலிதான். உங்கள் மன்னருக்கு என் வாழ்த்துகளையும் தெரிவி. நாளைக்கு அரச மரியாதையையும் பெற்றுக்கொண்டு விஜயநகரம் செல்லலாம் என்றார் அரசர். பின் மகிழ்ச்சியுடன் அரண்மனைக்கு திரும்பினார். வெற்றியுடன் ஊருக்கு வந்து சேர்ந்த தெனாலிராமனை பார்த்த கிருஷ்ணதேவராயர் நடந்தவைகளை கேட்டறிந்தார். தான் சொன்னபடியே தெனாலிராமனுக்கு பல பரிசுகளையும் கொடுத்தார். தன் நாட்டின் கௌரவத்தை காப்பாற்றிய ராமனை மன்னரும் மக்களும் போற்றி புகழ்ந்தனர். அன்பர்களே, இத்துடன் இந்த கதை முடிகிறது. மீண்டும் இதே போன்றதொரு அருமையான கதையோடு தங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.